ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சமாதானத்தின் இல்லம் சபை சார்பாக 2026ஆம் ஆண்டில் உங்கள் எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறோம். எல்லாருக்கும் புது வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, குமார இயேசுவின் நாமத்திலே இந்த புதிய ஆண்டிலே பிதாவே, எங்களிடத்தில் எந்த திறமையும் எந்த தாலந்துகளும் எதுவுமே இல்லை. உம்முடைய கிருபை எங்களை நடத்துகிறதப்பா. நாங்கள் சிறிய மனிதர்கள், சிறிய கூட்டம், ஆனாலும் உம்முடைய தயவினாலே நாங்கள் கூடி இந்த புது வருடம் 2026க்குள் கடந்து வந்திருக்கிறோம். இன்று நாளில் இந்த வருடத்தில் நடக்கிற முதல் ஆராதனையில தேவன் நீங்க அசைவாடணும், நீங்க கடந்து வரணும். இங்கே சொல்லப்படுகிற உம்முடைய வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள், என்னமாக வெளிப்பாடுகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருக்கணும். இந்த நாளை ஆசீர்வதிங்க. இன்றைய நாள் தகப்பனே ஒரு ஆசீர்வாதமான நாளாய் மாற்றித்தாங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். 2 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 17வது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் இந்த ஆண்டுக்குரிய வாக்குத்தத்தம். இது இந்த ஆண்டுல இருந்து இந்த வாக்குத்தத்தம் எங்களுடைய சபையில அது நிறைவேறும், தொடரும். சரி, இந்த கதையை நீங்க பார்க்க வேணும்னு சொன்ன இந்த சம்பவத்தை நீங்கள் இந்த இதே அதிகாரத்துல 5ல இருந்து வாசிங்க 6 வரைக்கும். 5ல இருந்து 6 வரைக்கும்.
ஆகாப் இறந்து போன பின் மோவாபின் ராஜா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான்.
ம் ம் ம்
அக்காலத்தில் யோராம் என்னும் ராஜா சமாரியாவிலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலை எல்லாம் இலக்கம் பார்த்து போய், மோவாபின் ராஜா எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான், மோவாபியர் மேல் யுத்தம் பண்ண என்னோட கூட வருகிறீரா என்று யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தை கேட்டனுப்பினதற்கு அவன், நான் வருகிறேன், நான் தான் நீர், என்னுடைய ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள், என்னுடைய குதிரைகள் உம்முடைய குதிரைகள் என்றான்.
ம்
எந்த வழியாய் போவோம் என்று கேட்டான். அதற்கு அவன், ஏதோம் வனாந்திர வழியாய் என்றான். அப்படியே இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் சேர்ந்து போனார்கள். ஆனாலும் அவர்கள் 7 நாள் சுற்றி திரிந்த போது அவர்களை பின் செல்லுகிற இராணுவத்துக்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமற் போயிற்று. அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா, ஐயோ, இந்த 3 ராஜாக்களையும் கர்த்தர் மோவாபியரின் கையில் ஒப்புக்கொடுக்க வரவழைத்தாரே என்றான். அப்பொழுது யோசபாத், நாம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவரும் இங்கே இல்லையா என்று கேட்டதற்கு,
ஓகே, இந்த ராஜாக்கள் எல்லாரும் சேர்ந்து போகிற பொழுது, மோவாபியரை மேற்கொள்ளும்படியாக போகிற பொழுது அவங்களுக்கு இப்ப என்ன இல்லாம போயிட்டு, தண்ணி இல்லாம போயிட்டது. அப்பொழுது அங்க இருந்த ஒருவர் என்ன சொல்லுகிறார், அதாவது ஒரு தீர்க்கதரிசியிடத்துல இதை குறித்து என்ன செய்வோம், விசாரிப்போம் பண்ணும் பொழுது அங்கதான் யார் வர்றார், எலிசா இடத்தில் போகிறார்கள். எலிசா போய் பார்க்கிற பொழுதுதான் இந்த சூழ்நிலையில தான் எலிசா ஆண்டவரின் வார்த்தையை அவர்களுக்கு உரைக்கிறார். அதுதான் நம்ம பார்த்தோம். 2 ராஜாக்கள் 3வது அதிகாரத்தில் 16வது வசனத்தை 17வது வசனத்துல அதைத்தான் நம்ம வாக்குத்தத்தமாக பெற்றிருக்கிறோம். இப்பொழுது அதுல 16வது வசனம் இப்பதான் அவர் சொல்லுகிறார் எலியா அவங்களுக்கு, அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கில் எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். சரி, இஸ்ரவேல், ஜூதா மற்றும் ஏரோம் ராஜாக்களோடு ஆண்டவர் இப்ப என்ன செய்கிறார், பேசுகிறார். அவங்க ஆண்டவர்கிட்ட போறாங்க, ஆண்டவர்கிட்ட மனுஷன் என்ன செய்கிறான், அவங்களோடு கூட பேசுகிறார். இஸ்ரவேலின் சகல கட்டத்திலும் இந்த இஸ்ரவேல் அந்த நாட்கள்ல இருந்த அந்த டைம்ல, இந்த டைம் எப்படின்னு சொன்னா ஒரு பெரிய கொந்தளிப்பு உள்ள ஒரு நேரம் இது. ஒரு கொந்தளிப்பான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருந்ததுதான் அந்த நேரம். அடுத்தது இந்த நேரத்துலதான் அவங்கள் எலிசா விட்ட போய் கேட்கிற பொழுது, எலிசா வார்த்தையை உரைக்கிற பொழுது, இந்த வார்த்தை எப்படி உரைக்கப்படுகிறது என்றால், கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்குல எங்கும் என்ன செய்யுங்கள், வாய்க்காலை வெட்டுங்கள் என்றா. அவர் என்ன சொல்லுகிறார், ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு கட்டளை என்ன செய்கிறார், கொடுக்கிறார். நீங்க இப்ப என்ன செய்யுங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஆண்டவர்கிட்ட போயிருக்கிறாங்க, நீங்க இப்ப என்ன செய்யறீங்கன்னா ஒரு வாய்க்கால வெட்டுங்க பள்ளத்தாங்கன்னு சொல்லி ஒரு கட்டளையை அவங்களுக்கு கொடுக்கிறார். அடுத்தது அதை என்னத்தை குறிக்கிறது என்றா, விசுவாசத்தை குறிக்கிறது. ஒரு ஆயத்தப்படுத்தப்பட வேண்டிய, அதாவது ரெடியா இருக்க வேண்டிய நிலைமை. இவங்க போறாங்க, அவங்க சொல்றாங்க நீங்க வாய்க்கால பள்ளத்தாக்கங்க வாய்க்கால வெட்டுங்கன்னு சொன்னா ஒரு கட்டளையா கொடுக்கிறார், ரொம்ப கட்டளையா கொடுக்கிறார். அடுத்தது அதை விசுவாசிக்க வேண்டும். அடுத்தது வாய்க்காலை வெட்டி நீங்க எப்பொழுதும், இப்ப நீங்க என்ன தேவைக்கு போயிருக்கீங்க, உங்களுக்கு தண்ணி தேவை. அப்ப நீங்க அந்த தண்ணி எப்போது கிடைக்கும்ன்றதுக்கு நீங்க என்ன செய்யணும், வெட்டி சும்மா மழை வரும்போது நீங்க என்ன செய்யக்கூடாது, போய் ஆயத்தப்படுத்தக்கூடாது, வெட்டக்கூடாது. நீங்க ஆல்ரெடி எண்ணத்துல இருங்க, ரெடியா இருங்க. ஏன்னா நீங்க ஆட்ட வந்திருக்கிறீங்க, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய எலிசாவிட்ட வந்திருக்கிறீங்க. நீங்க எப்பொழுதும் அப்படியா இருக்கணும். அந்த நாட்கள்ல கர்த்தர் உரைக்கிறார் அப்படின்னு சொன்னா கர்த்தர் நேரடியா பேசுறாருன்னு அர்த்தம். அந்த நாட்கள் அப்படிதான் இருந்துச்சு. சோ நீங்க வந்திருக்கிறது யார்கிட்ட, கர்த்தர்கிட்ட. அப்பொழுது நீங்க எப்பொழுதும் ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதத்தை, பிளஸ்ஸிங்க பெற்றுக்கொள்றது எப்படி இருக்கணும், ஆயத்தமா இருக்கணும். அதுதான் அங்க அவர் கட்டளையாக அவங்களுக்கு என்ன செய்கிறார், சொல்லுகிறார். சரி, புதிய ஏற்பாட்டில ஊழியத்துக்காக விசுவாசிகள் தங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பதை இது குறிக்கிறது. ஊழியத்திற்காக, ஆண்டவருக்காக தங்களுடைய இருதயம் எப்படி இருக்கணும்? இப்போ ஆயத்தப்பட்டு இருக்கணும். என்ன, எப்ப ஆண்டவர் எங்களை பயன்படுத்துவார்? இல்லைன்னா நான் ஒரு துதியை நடத்தி கொண்டிருக்கேன், ஒரு ஜெபத்தை நடத்தி கொண்டிருக்கேன், இல்லைன்னா வீட்டுல இருக்கிறேன், இல்லைன்னா நான் ஒரு இக்கட்டுல இருக்கிறேன். அப்ப அந்த சூழ்நிலையில ஆண்டவர் எப்ப அவருடைய வரம் எனக்குள்ள செயல்படும், எப்ப கர்த்தர் என்ன பயன்படுத்துவார்ன்றது யாருக்கும் என்ன செய்யாது. அப்ப நீங்க நம்ம இந்த வாக்குத்தத்தத்தை எப்படி இருந்தா நம்ம எப்பொழுதும் ஆயத்தப்பட்டவர்களா இருப்போம். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறதற்கு, ஆண்டவருடைய அந்த பிளஸ்ஸிங்கை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆயத்தப்படுத்தப்பட்ட நிலையில நம்ம என்ன செய்யணும், இருக்க வேண்டும். எனவே இந்த ஆண்டுல ஆண்டவர் ஆச்சரியமாக யாரை வேணுமென்றாலும் பயன்படுத்தலாம், ஆயத்தமாக இருக்கணும். ஆண்டவர் 5000 பேருக்கு அங்க என்ன செய்தார்? வனாந்தரத்துல போஷித்தார். எப்படி முடிந்தது? அவரால முடியும். சோ நம்ம ஆயத்தப்பட்டவர்களாக நாம் இந்த ஆண்டுல இருக்கணும். அதுக்கு பிறகுதான் அங்க சொல்லுகிறார், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள் என்று சொல்லப்படுகிறது. இது 2026ஆம் ஆண்டுல இருந்து இந்த சபையில நடக்க போகும் அற்புதங்கள், வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், எழுப்புதல்களை குறிக்கிறது. ஆமென். யாத்திராகமம் 16 அதிகாரத்துல பாருங்க, வனாந்தரத்துல ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்னத்தை கொடுக்கிறார்? மன்னாவை கொடுக்கிறார். எப்படி அவரால முடிகிறது? புதிய ஏற்பாட்டுல இயேசு வாழ்ந்த நாட்களில யோவான் சுவிசேஷத்துல ஒரு திருமண வீட்டுல அங்க என்ன இல்ல, திராட்சரசம் இல்ல. உடனடியாக ஆண்டவர் என்ன செய்கிறார்? அற்புதம் செய்கிறார். அங்கே அவர் எப்படி எல்லாம் அற்புதம் செய்தார். நம்ம இதெல்லாம் தனித்தனியா வர்ற நாட்கள்ல தான் தியானிப்போம். இப்ப நான் வேகமா போறேன். அங்க அவங்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். இங்க சொன்ன மாதிரி அவங்க அதன்படி செய்கிறார்கள். அவர் அந்த சுத்திகரிப்பின் பாத்திரத்தை அவர்கள் ஆயத்தப்படுத்தி வைத்த பொழுது ஆண்டவர் அதுக்குள்ள என்ன செய்கிறார்? அற்புதத்தை செய்கிறார். ஆமென். ஆண்டவருக்கு யாரையும் கொண்டு அவர் பயன்படுத்துவார் என்கிறது தான் இந்த ஆண்டுல இந்த வாக்குத்தத்தத்தினுடைய காரியம். ஆமென். அங்க நல்ல பெரிய விலை கூடின பாத்திரம் எல்லாம் இருக்கும் அந்த திருமண வீட்டுல. ஆனால் கர்த்தர் பயன்படுத்தினது எது? கால் கழுவுற பாத்திரம் அது. ஆமென். சோ ஒரு கால் கழுவுற பாத்திரம் கூட ஆண்டவருடைய பார்வையில கனம் பெற்றதாக மாற்ற முடியும். ஆகவே இந்த ஆண்டுல ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் அப்படியாய் எங்களுக்கு தந்திருக்கிறார் ஆண்டவர். அடுத்தது, பள்ளத்தாக்கு தண்ணீர்னால் என்ன செய்யும்? பள்ளத்தாக்கு தண்ணீர்னால நிரப்பப்படும். அதாவது வறண்டு போன ஒரு இடம் இயற்கையாக இல்லாமல் அற்புதத்தின் நிமித்தம் தண்ணீர்னால நிரப்பப்படும். அதான் பள்ளத்தாக்கு. அந்த அந்த சூழ்நிலை அப்படித்தான். அதாவது அங்க மழை பெஞ்சு அப்படி இல்லை, ஒரு இயற்கைக்கு மேலான ஒரு அற்புதத்தை ஆண்டவர் அங்க என்ன செய்கிறார்? அந்த இடத்துல அவர் நிகழ்த்துகிறார். இயற்கை மீது தேவனுக்கு இருக்கிற அதிகாரத்தையும் வல்லமையும் வெளிப்படுத்துகிறது. எனவே ஆண்டவர் எங்களுக்கு இந்த ஆண்டு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அது பார்க்க சாதாரணமாக தெரியும் எங்களையும் சபையையும் எங்களுடைய தரிசனம் இந்த காரியமெல்லாம் மற்றவர்கள் பார்வையில, ஏன் எங்களுக்கே அது எப்படி தெரியும்? ஒரு மாதிரி தான் தெரியும். ஆனால் கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதத்தை செய்து அவர் நிறைய செய்வார். அதான் இந்த ஆண்டு எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தம். தேவன் தன்னுடைய ஜனத்தை, தம்முடையவர்களை எவ்வாறு கவனித்து பராமரிக்கிறார் என்பதை அங்கே காட்டுகிறது. ஆமென். அந்த இடத்துல அவர் எவ்வாறு அந்த ஜனத்தை கவனிக்கிறார், போஷிக்கிறார். ஒரு இயற்கைக்கு மேலான ஒரு அற்புதத்தை செய்து அந்த காரியத்தை செய்கிறார். வனாந்தரத்திலே மோசே, ஜனங்களுக்கு தண்ணீர் தேவை. மோசே என்ன செய்தான்? இந்த பாறையில இருந்து தண்ணீரை கொடுத்து அவர் என்ன செய்தார்? போஷிப்பார். அவர்களுடைய தாகத்தை தீர்த்தார். அதே போல 2026 இருந்து இந்த சபை உங்கள் நினைவுக்கு எட்டாத என்னுடைய தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறதாக இருக்கும். ஆமென். நாங்கள் நினைப்பதற்கு மேலாக கர்த்தர் திட்டங்களை வெளிப்படுத்துவார். 2000 இந்த ஆண்டுல இருந்து ஆண்டவர் இதை செய்வார். அதுதான் அந்த வசனத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், வாய்க்கால் நிரம்பப்படும். ஆமென். அதுதான் கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறார். அடுத்தது அங்க சொல்லப்படுகிறது, நீங்கள் குடிப்பீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது தன்னுடைய ஜனத்தின், அதாவது உங்கள் தேவையை சந்திப்பேன் என்பதை ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறார். அதான் அங்க அந்த வசனத்துல சொல்லுகிறார், நீங்க என்ன செய்வீங்க? குடிப்பீங்கன்னா அந்த ஜனங்களுடைய தேவை என்ன செய்கிறார்? சந்திக்கிறார். அதே போல ஆண்டவர் இன்றைக்கு இந்த ஆண்டு எங்களுக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார், எங்களுடைய தேவைகளை சந்திப்பேன் என்று சொல்லி, அதாவது உத்தரவாதம் அளிக்கிறார், உறுதி அளிக்கிறார் ஆண்டவர். 2 ராஜாக்கள் 1 ராஜாக்கள் 17:2-6 வரைக்கும் கேரிட் ஆற்றண்டையிலே எலியாவை கர்த்தர் காகத்தை கொண்டு போஷித்ததை போல கர்த்தர் எங்களுடைய சபையை ஆண்டுல போஷிப்பார், அவர் வர்த்திக்க பண்ணுவார் என்று அந்த வசனம் எங்களுக்கு வாக்குத்தத்தமாக ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். அதுக்கு பிறகு அங்க சொல்லப்படுகிறது, கால்நடைகள் எல்லாம் என்ன செய்யுமா? போஷிக்கப்படும். அதாவது ஆண்டவரின் விரிவான திட்டத்துல திட்டத்தினுடைய தன்மையை அது காட்டுகிறது. கால்நடையெல்லாம் குடிக்குமெண்டா அந்த பிளஸ்ஸிங்கினுடைய அந்த விரிவாக்கப்பட்ட திட்டத்தை அதை என்ன செய்கிறது? காட்டுகிறது. நாங்கள் மாத்திரம் அல்ல, எங்களுக்கு உண்டான எல்லாம், சபை மாத்திரம் அல்ல, உங்கள் வாழ்க்கை, வேலையிடங்கள், அதிகாரிகள், தயவுகள், மனிதர்கள் மத்தியில் தயவுகள், எங்கள் நிமித்தம் எங்கள் சந்ததி, உறவினர்கள், உற்றார் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதுதான் இந்த கால்நடைகள் எல்லாம் என்ன செய்வாங்க? புசிக்கப்படும் என்பதை காட்டுகிறது. ஆண்டவர் அதைத்தான் இந்த ஆண்டில எங்களுக்கு வாக்குத்தத்தமாக எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். இந்த பள்ளத்தாக்கு தண்ணீர்னால் என்ன செய்யும்? நிரப்பப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதுல 18வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிக்க 18.
இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார்.
கர்த்தர் அங்க என்ன சொல்லுகிறார் அதை சொல்லிவிட்டு, ஓ இது வந்து எனக்கு ஒரு என்னது, அவ்வளவுதான். ஆண்டவருடைய பார்வைக்கு வந்து அது ஒரு அற்ப காரியம் என்று சொல்லப்படுகிறார். அதாவது ஆண்டவரால முடியாத ஒரு காரியமும் அல்ல. அதான் இந்த எங்களுக்கு தந்த வாக்குத்தத்தம். ஆமென். ஆண்டவரால முடியாதது ஒன்றுமே அல்ல என்று சொல்லப்படுகிறது. 20வது வசனம்.
மறுநாள் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் தேச வழியாய் வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிற்று.
ஆமென். எஸ், தண்ணீர்னால் அவர் சொன்ன மாதிரி அங்க என்ன வந்துட்டு? தண்ணீர் வந்துட்டு. நாங்க என்ன செய்ய வேண்டும் என்று அந்த வசனத்துல ரகசியமாக சொல்லப்பட்டுகிறது. மறுநாள் அவர்கள் என்ன செய்தார்கள்? எஸ், பலி செலுத்தணும். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், வாய்க்கால் நிரப்பப்படும். உண்மைதான், பலி செலுத்த வேண்டும். ஆமென். வாக்குத்தத்தத்தை சுதந்தரிப்பதற்கு நாம் பலி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும், எங்களை அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு ஒரே ஒரு மகனை கொடுத்து விட்டு எனக்காக என்ன செய், அவன் என்ன செய்தான்? நம்ம என்ன செய்வோம்? உள்ளத்தை கொடுக்கணும். ஆமென். ஆண்டவருக்கு எங்களுடைய உள்ளத்தை பலியாக கொடுக்கணும். ஆராதனைகள், ஜெபங்கள், சபை கூடுதல், இவைகளெல்லாம் முக்கியமாக நம்ம கலந்து கொள்ளணும். நம்ம அவைகள்ல ஒரு ஆக்டிவா இருக்கும் பொழுதுதான் என்ன செய்யும்? காற்றையும் காண மாட்டீர்கள், வாய்க்கால் நிரப்பப்படும். எப்படியாவது கர்த்தர் எங்களை நிரப்பி நடத்துவார் என்று சொல்லப்படுகிறது. 24வது வசனம்.
அவர்கள் இஸ்ரவேலின் பாளையத்திற்கு வந்தபோதோவெனில், இஸ்ரவேலர் எழும்பி மோவாபியரை தங்களுக்கு முன்பாக ஓடிப்போகத்தக்கதாய் முறியடித்து அவர்கள் தேசத்திற்குள் புகுந்து அங்கேயும் மோவாபியரை முறியடித்து பட்டணங்களை இடித்து சகல நல்ல நிலத்திலும் கல்லெறிந்து.
இல்ல இல்ல, 24 மட்டும்தான்.
ஓகே, அங்க என்ன வருகிறது இப்பொழுது? யுத்தம் உண்டு. என்ன செய்கிறது? அவங்களுக்கு வருகிறது. நல்லா கவனிங்க, யுத்தம் உண்டு, ஆனாலும் என்னுடனும் என் ஊழியக்காரனுடனும் இந்த சபையின் தரிசனத்துடனும் இணைந்திருக்கிறவர்கள் ஜெயிப்பார்கள். ஆமென். என்னுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தம் ஆண்டவர் தந்தாலும் யுத்தங்கள் உண்டு, ஆனாலும் ஆண்டவருடனும் இந்த சபையுடனும் சபையின் தரிசனத்தோடு இணைந்திருக்கிறவர்கள் என்ன செய்வார்கள்? ஜெயிப்பார்கள், ஜெயக்கொடியை நாட்டுவார்கள் என்கிறது எங்களுக்கு ஆண்டவர் தருகிற வாக்குத்தத்தமாக இருக்கிற. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், வாய்க்கால்கள் என்ன செய்யும்? நிரம்பும் என்று கர்த்தர் எங்களுக்கு கட்டளை எடுக்கிறார். ஆண்டவர் எங்களுக்கு வாக்குத்தத்தமாக எங்களுக்கு தருகிறார். ஆமென்.